எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கடைகளில் விற்கிறது போலவே தக்காளி தொக்கு நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். கடைகளில் விற்கிற அந்த தக்காளி தொக்குல பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்கும். ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஊறுகாய் மாதிரி நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். எல்லா விதமான டிஃபன் ரெசிபிக்கும் சைட் டிஷ் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த தக்காளி தொக்கு இருந்தாலே போதும். கடைகளில் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த தக்காளி தொக்கு வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. என்னுடைய சேனலில் வீடியோ பார்க்கும்போது தமிழ் வாய்ஸ் வரல அப்படின்னா பார்த்துட்டு இருக்க அந்த வீடியோ ரைட் கார்னரில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ் வரும். அதில் ஆடியோ ட்ராக்குன்னு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தமிழ் ஒரிஜினல் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய ஒரிஜினல் வாய்ஸ்லேயே வீடியோ முழுக்க பார்க்கலாம். தக்காளி தொக்கு செய்யறதுக்கு நல்லா பழமாக இருக்கிற மாதிரி தக்காளி வாங்கி கொடுங்க. நாட்டு தக்காளி கொஞ்சமும் நீங்கள் பெங்களூர் தக்காளி கொஞ்சமும் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நல்லா அந்த பல்ப்பு இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு தக்காளி தொக்கு நல்லா காணும். இப்போ முதல்ல ஒரு பெரிய வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து, இந்த கடுகு வெந்தயம் பொடி ரொம்ப முக்கியம். இதை நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அதே வாணலியே முதல்ல நான் நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு மூணு நாலு டீஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு பிசி பெருங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. இந்த மாதிரி பெருங்காயம் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு ஆறு க்யூப் அதை எண்ணெயில் பொரித்து இந்த கடுகு வெந்தயத்தோடு சேர்த்துக்கிறேன். இருபத்தஞ்சி மிளகாய், இதில் நீங்கள் கலருக்காக நீங்கள் காஷ்மீரி சில்லி இருந்தால் கூட அதைக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு மிளகாய் நல்லா எண்ணெயிலேயே பொரியணுங்க. இதுக்கு ஒரு நல்ல மணம் உண்டு. இந்த தொக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் அதே மிக்சி ஜார்லேயே மாற்றி முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியை நறுக்கிறப்ப நல்லா பெரிய பெரிய துண்டமாக நறுக்கலாம். நறுக்கிறப்ப அந்த காம்பு பகுதியில் ஒரு பச்சையாவோ மஞ்சளாவோ ரொம்ப கெட்டியாக ஒரு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்தால் அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நான் தக்காளி கட் பண்ணி முடிச்சப்புறம் நான் கட் பண்ணுறப்பல அந்த மாதிரி மஞ்சள் பகுதி இருந்தது. இது வேகவும் வேகாது, மிக்சிலையும் அரைப்படாது. அதனால் கட் பண்ணி எடுத்துடணும். ஒரு கிலோ தக்காளி எடுத்தோம் அப்படின்னா ஐம்பது கிராம் புளி அளவு, நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்துக்கணும். நல்லா சுத்தம் பண்ணியிருக்கணும், கொட்டை இருக்கக்கூடாது, அதில் வந்து அந்த நார் பகுதியெலாம் இருக்கக்கூடாது. ஒரு முறை நம்ம தண்ணியிலையும் நல்லா அலம்பி எடுத்துடலாங்க இந்த புளி, ஐம்பது கிராம் புளியை. இப்போ வாணலியில் நம்ம பெருங்காயம் மிளகா வறுத்தோம் பார்த்திங்களா, அதே வாணலிலாம் தொக்கு செய்ய போகிறோம். நறுக்கி வச்ச ஒரு கிலோ தக்காளியும் ஒரு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஐம்பது கிராம் புளி, புளியும் கண்டிப்பாக சேர்க்கணும். தக்காளியில் தான் புளிப்பு இருக்கே, புளி சேர்க்கணுமா அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு காணும். அது ரொம்ப நாளைக்கு மாதக்கணக்கில் வச்சுக்கிறதுக்கும் கண்டிப்பாக புளி சேர்க்கணும். கரெக்டாக இருபது நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வைக்கிறேன். தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி பசையெல்லாம் உங்களுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்து புளியும் அது கூட நல்லா வெந்துடும். இருபது நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் பாருங்களேன். ஓரளவு இந்த தக்காளி வெந்து லிக்யூடாகவும் இருக்குது, அந்த புளியும் நல்லாவே வெந்துடுது. இதுக்கு மேலே நம்ம சுண்ட வைக்கக்கூடாதுங்க இந்த தக்காளியை. ஏன்னா இந்த மாதிரி லிக்யூடாக இருந்தால் தான் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைக்கிறப்ப எக்ஸஸாக நம்ம எந்த ஒரு தண்ணியும் சேர்க்க போகிறதில்ல. இந்த தக்காளியில் இருக்கிற அந்த நீர் தன்மையிலேயே நல்லா நைஸாக நம்ம அரைச்சின்னு வரணும். சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், நான் வறுத்து வச்ச அந்த எல்லா பொருட்களும், அதாவது கடுகு, வெந்தயம், பெருங்காயம், மிளகாய், இதெல்லாம் நான் ஓரளவு பொடி பண்ணிட்டேன். இப்போ இந்த தக்காளியும் புளியும் ஓரளவு சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். அதிக அளவு சேர்த்துட்டிங்கன்னா மிக்சியில் நம்ம அரைக்கிறப்ப வெளியெல்லாம் தெரிச்சிரும். ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறேன் பாருங்கள். அந்த முதல்ல அந்த காரத்தோடு சேர்த்து அந்த தக்காளி அரைச்சின்னு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அடுத்து ரெண்டாவது முறையாக அதே மிக்சி ஜார்லேயே மீதி இருக்கிற அந்த புளி பல்ப்பு, இந்த வேக வச்ச தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ரெண்டு முறை அரைச்சதை ஒன்றா மிக்ஸ் பண்ணி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி வேக வச்ச அந்த வாணலி ஒரு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு நூறு எம்எல் நல்லெண்ணெய் எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் ஒரு ஐம்பது எம்எலுக்கு அதிகமாக எண்ணெயை நல்லெண்ணெயை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு தாளிச்சிட்டு இந்த அரைச்ச விழுதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கணும். இதுலேயே பார்த்திங்கன்னா மிளகா, பெருங்காயம் எல்லாமே இருக்குது. நிதானமாக கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா கிளறி எடுக்கணும் அப்படின்னா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு. இப்போ நான் நூறு எம்எல் மொத்தம் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னுமே ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் தேவைப்படும். இப்போ இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பித்தோடனே நல்லா அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நல்ல பெரிய டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேங்க. நீங்கள் தூள் உப்பாக இருந்தால் ரெண்டரை டீஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு போகிறதுனா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி தொக்கு வெளியிலலாம் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கேப்பு விட்டு நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடணுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தாராளமாக நாட்டு சர்க்கரை இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்க்கவே சேர்க்காதீங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் பாக்கி ஒரு இருபத்தஞ்சி எம்எல் எண்ணெய் இருக்குது, அதை முதல்ல சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயும் போகாதுங்க. ஒரு கிலோ நீங்கள் தொக்கு செய்கிறதா இருந்தால் நூற்றி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் தேவைப்படும். இப்போ மீதம் இருக்கிற எண்ணெயும் சேர்த்துட்டு திரும்பவும் நான் லிட்டு போட்டு மூடுறேன். அடுத்த பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நிறைய பபுள்ஸ் வருது. இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடலாம். எந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்குறோமோ தக்காளி தொக்கும் நல்லா வதங்கும், அடிபிடிக்காமலும் இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு, அதாவது மொத்தம் இருபது நிமிஷம் ஆயிருக்கு இந்த அரைச்ச விழுது சேர்த்து கொதிக்கிறதுக்கு. கடைசியாக இருபத்தஞ்சி எம்எல் நல்லெண்ணெய் பாக்கி இருந்தது, அதையே சேர்த்தாச்சு. இனிமேல் நம்ம லிட்டு போட்டு மூடக்கூடாதுங்க. கைவிடாமல் கரண்டியால் கிளறிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளற கிளற அப்படியே எண்ணெய் மேலே பல பல பலன்னு இருக்கும். வாணலியில் ஒட்டாமல் வருங்க. இன்னொரு பத்து நிமிஷத்தில் பாருங்கள், மொத்தம் முப்பது நிமிஷம் ஆகும். கரெக்டான பதத்தில் இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது. கரண்டியால் கிளறப்ப ஓரங்கள் எங்கேயுமே உங்களுக்கு ஒட்டாமல் அப்படியே எண்ணெய் கசிஞ்சு வெளியே வருது பார்த்தீங்களா? இதுதாங்க சரியான பதம். இந்த டைமில் நம்ம தக்காளி தொக்கை அடுப்பை நிறுத்திட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டில்லையோ பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவே மேலே எண்ணெய் பிரிஞ்சு நிற்கும். இன்கேஸ் உங்களுக்கு போடல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாட்டிலில் அந்த தக்காளி தொக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு வச்சுட்டா மாத கணக்கில் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் வச்சுருந்தாலே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை தொக்கு பூண்டு சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி தொக்கும் செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா விதமான டிஃபன் ரெசிபிக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you viewers.